உனையன்றி கேட்பதற்கு யாருண்டு சிவனே, உனையன்றி கேட்பதற்கு யாருண்டு சிவனே. எங்கள் துயரகற்றும் மனம் படைத்தோன் உனையன்றி யாருண்டு. எங்கள் துயரகற்றும் மனம் படைத்தோன் உனையன்றி யாருண்டு. என் தேவை எது என்று நீ அறிவாய், தரணியில் வாழ்ந்திட பொருள் தருவாய். இரும்பென்று நினைத்தாயா எம்பெருமானே, இரும்பென்று நினைத்தாயா எம்பெருமானே. கரும்பான பொருள் தந்து காத்தருள்வாயே, கரும்பான பொருள் தந்து காத்தருள்வாயே. தேக்கிய பதுக்கிய பயனற்ற வளங்களை, தேக்கிய பதுக்கிய பயனற்ற வளங்களை தக்கோர்க்கு தந்தே தயை புரிவாய். என்னைப் போல உன்னிடம் கேட்கும் அடியவர் குறை தீர பொருள் தருவாய், உந்தன் அருள் தருவாய். எங்கள் வேண்டுதலை சற்றே செவிமடுப்பாய், குறைவில்லாமலே என்றும் கொடுப்பதற்கும் எங்கள் குலம் விளங்கிடவே பொருட்செல்வத்துடன் அருட்செல்வமும் தந்து தலைமுறைகளை உன்னை பற்றியே வந்திட அருள் செய்வாய். எங்கள் தலைமுறைக்கே என்றும் வழி செய்வாய். தந்தை நீதானே உன்மகள் நான் இங்கு, தந்தை நீதானே உன்மகள் நான் இங்கு. கேட்பதும் உனைத்தானே தருவது உன் கடமை, கேட்பதும் உனைத்தானே தருவது உன் கடமை. உனையன்றி கேட்பதற்கு யாருண்டு ஐயா.